வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக இப்போது ஆன்கோயிங் ப்ராஜெக்டாக ஒன்று Kangayam போயிட்டுருக்குங்க. ஸோ அது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 1950 பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 1950 கொட்டேஷனில் என்னென்ன மெட்டீரியல்லாம் போட்டு பண்ணுறோம், வீடு இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடு முழுசாக கம்ப்ளீட் ஆன உடனே இன்டீரியர் ஒர்க்லாம் போயிட்டுருக்குங்க. கம்ப்ளீட் ஆன உடனே ஃபுல் வீடியோ நம்ம இதில் வந்து அப்லோடு பண்ணுறேங்க. ஸோ இப்போ வந்து இன்ஜினியர்ஸ் கொட்டேஷன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஸோ கட்டட ஒப்பந்தம் அப்படின்னு போட்டு மொத்தம் 7 மாதம் டியூரேஷன் நான் அவங்ககிட்ட கிளைண்ட் சைடில் சொல்லியிருந்தேனுங்க. ஸோ டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான். ஸோ ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் தெளிவாக சொல்லிடுறேங்க. ரெண்டு விதமான ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஒன்று லோட் பேரிங், இன்னொன்று ஃப்ரேம்டு. ஸோ லோட் பேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல்ல குழி எடுத்து கருங்கல் அஸ்திவாரம் போட்டு நம்ம கட்டுறது தான் வந்து லோட் பேரிங்கு. அதுலேயும் சில structural elements like plinth beam, sill beam, அதுக்கப்புறம் லிண்டல் பீமு, ரூஃப் பீம் தேவைன்னா கொடுத்து, ஸோ இந்த மாதிரி நமக்கு பீம் ப்ரொவிஷன் எலமெண்ட்ஸும் நம்ம கொடுக்கணுங்க. ஸோ நான் ஃபுல் ஃப்ரேம்டு அப்படின்னு நம்ம போகும்போது நமக்கு வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்கு நம்ம அதில் பண்ண மாட்டோம். ஸோ குழி எடுத்து ஃபுட்டிங்கை போட்டுருவோம். ஃபுட்டிங்கை போட்டுட்டு நம்ம வந்து பிளிந்த் பீம், டை பீம், அதுக்கப்புறம் sill, roof beam, lintel beam, concealed beam, two way slab வரும்போது ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் எலமெண்ட் மூலியமாக நம்ம போயிடுவோம், ஸ்டோன் ஒர்க் இல்லாமங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணிடுறது டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னோம்னா நமக்கு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறதுங்க. ஸோ அடுத்து சிமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டு வேலைக்கு எல்லாத்துக்குமே செட்டிநாடு யூஸ் பண்ணுறது, காங்கிரீட்டுக்கு வந்து அல்ட்ராடெக் யூஸ் பண்ணுறதுங்க. பெர் பேக் வந்து 330 வரைக்கும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பிராண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா ISI ஸ்டீலுங்க, FE 550 கிரேடுடைய ஸ்டீலு. அதுவும் பெர் கேஜி வந்து 68 ரூபா வரைக்கும் இருக்கிறத வந்து நம்ம பேர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம்பர்ஸ் கல் தான் யூஸ் பண்ணுறதுங்க. மேச்சேரி அல்லது பழனி தாராபுரம் இந்த பக்கம் இருக்கிற கல்லை தான். ஸோ வாங்கி கிளைண்ட் வந்து அதை சாட்டிஸ்ஃபை ஆனால் அதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணிடுறது. ஸோ சூப்பர் ஸ்ட்ரக்சர் எல்லாமே சாம்பர் கல், பேஸ்மெண்ட் வந்து ஃப்ளை ஆஷ் கல், அது போக கைப்பிடி நமக்கு ஃப்ளை ஆஷ் கல்லுங்க. கைப்பிடி வந்து ஒரு கல் முறையில தான் நம்ம கட்டி கொடுக்கப்படுங்க. 3 அடி ஹைட்ல வந்து 9 இன்ச் வால் வந்து நம்ம கட்டி கொடுப்போம். அதுக்கப்புறம் அவுட்ரு பாத்ரூமு, செப்டிக் டேங்க் இதெல்லாம் வந்து சாலிடு பிளாக்குங்க. தண்ணி தொட்டி வந்து சாம்பர் கல்லுங்க. ஸோ டைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் எல்லாமே நம்ம 60 ரூபா ரேஞ்சஸில் பார்க்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போர்ட்டிக்கோ இந்த பில்லர் இதுக்கெல்லாம் ஒட்டுற மாதிரி இருந்தது, சம் எலிவேஷன் இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஸ்கொயர் ஃபீட் 40 ரூபாயில பார்க்க சொல்லியிருந்தது. கிச்சன் பாத்ரூம் அப்படின்னம்னா 35 to 40 ரேஞ்சஸில் பார்க்க சொல்லியிருந்தாங்க. ஸோ கிரானைட் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள படி இருந்ததுன்னா உள்படிக்கு, வெளிப்படிக்கு, அதுக்கப்புறம் நிலவுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் டேபிள் டாப்பு, அதுக்கப்புறம் சம் ஏதாவது ஓப்பன் கிச்சன் கொடுத்துருந்தோம்னா அங்கே இருக்கிற நம்ம ஏரியாஸ் எங்கெங்கெல்லாம் கிரானைட் கேட்குறாங்களோ அங்கே எல்லாமே யூஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 330 ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு மேலே போகிற மாதிரி இருந்தால் அது கிளைண்ட் சைடு போட்டு நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி டிசைன் என்னென்ன கம்பி போடுறோம், எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். ஸோ அதன்படியே தான் போகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ ஜாயினரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வருது மேக்ஸிமம் 5 கேல இது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு தானுங்க. டோர் அண்ட் ஃப்ரேம் வந்து டீ குட்லேயே கொடுத்துருவோம். ஸோ ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 18 ரூபாயிலுமே, டோர் பார்த்தீங்கன்னா 20 to 24 ரூபா ரேஞ்சஸ்ல நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதுக்குள்ளேயே எல்லாமே வந்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா ரெட் சால் போடுவோம் நிலவு. ஸோ டோர் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பரேன் டோர், ஃப்ளஷ் டோருங்க. ஸோ 4 to 5 ரூபா ரேஞ்சஸில் டோரை பார்க்க சொல்லிடுவோம். மற்றது எல்லாமே பிவிசி டோரு 2 to 2500 ரூபா ரேஞ்சஸில் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிறதுங்க. So lock, main door lock மட்டும் நம்ம 3 to 3500ங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற உள்ள லாக் மட்டும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். அது போக அதுக்கான அக்சசரிஸ் ஃபிட்டிங்ஸ் வரும் இல்லைங்க, ஹேண்டிலு, மற்ற செட்டு எல்லாத்தையும் வந்து என்னென்ன கேட்குறாங்களோ, ஆன்டிக்கில் கேட்டால் ஆன்டிக்கு, பவுடர் கோட்டிங் கேட்டால் பவுடர் கோட்டிங், அது வந்து கிளைண்ட் சைடு விஷ் தானுங்க. எது வேணுங்கிறாங்களோ அது நேரில் பார்த்து சூஸ் பண்ணிக்க சொல்லிடுவேன். ஸோ அடுத்து விண்டோ பார்த்தோம்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து ஒரு விண்டோ வந்து நமக்கு வந்து உட்டனில் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ எக்ஸ்போஸ், வெளியே எக்ஸ்போஸ் ஆகிற விண்டோ, அதாவது குறிப்பாக ஹாலில் எக்ஸ்போஸ் ஆகிற விண்டோ உட்டனில், மற்றதெல்லாமே யூபிவிசியில் போட்டுருவாங்க, ஸ்லைடிங் மேனலில் போட்டு கொடுத்துருவோம். ஸோ உள்ள படி வருதுன்னா ஹேண்ட் ரயில் வந்து 15 ரூபாயில நம்ம போட்டு கொடுத்துட்றது. அதுக்கப்புறம் பிளம்பிங் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபிக்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெட்வேர்ல நம்ம போட்டு கொடுத்துருவோம். மிக்சர் வால் வந்து 4000 to 5000 ரேஞ்சஸில் போட சொல்லிடுவோம். லாங் பாடி, ஷார்ட் பாடி பார்த்தீங்கன்னா லாங் பாடி 750 ரூபா ஒரு டேப் இருக்கிற மாதிரியுமே, ஷார்ட் பாடி 650 ரூபா இருக்கிற மாதிரியும் சூஸ் பண்ண சொல்லிடுவோம். கிச்சன் டேப் பார்த்தீங்கன்னா ஒரு டேப் வந்து 1200 ரூபாயில சூஸ் பண்ணுற மாதிரி சொல்லிடுவோம். அவுட்டர் பாத்ரூம்க்கெல்லாம் பிவிசி மெட்டீரியல் வாட்டர் டேக் அல்லது லியோவில் வந்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம். ஸோ வெஸ்டர்ன் கிளாசட் பார்த்தீங்கன்னா 5500 ரூபாயில நம்ம சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கிளாசட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்தால் டிசைன் கேட்க டிசைன்டாக போகிற மாதிரி இருந்தாலும் 1200 வரைக்கும் நம்ம சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ், குந்தன் கேபிள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. So as per norms electrician எந்த மாதிரி சொல்கிறாரோ அதே மாதிரி தான் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஹெவியான ஸ்கொயர் எம்எம்னா கண்டிப்பாக எங்கெங்கே எந்த மாதிரி தேவையோ அந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்கொயர் எம்எம் சைஸில் தான் நம்ம ஒயர் ப்ரொவிஷன் நம்ம கொடுப்போம். ஸோ சுவிட்சு பார்த்தீங்கன்னா ஜிஎம் பிராண்டு சுவிட்சுங்க. ஒரு சுவிட்சு 22 ரூபா ரேஞ்சஸில் பார்ப்போம். ஸோ 4 5 மாடல் அல்ல GM 9 அல்ல ஜிஎம் பிளாசா, ஸோ எது வந்து கிளைண்ட் சைடு அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டை நாம வாங்கி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ சுவிட்சோட ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ்டு தான், கலர் இல்லைங்க. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தேய்ச்சி விட்டு போட்டு ஒரு ஒயிட்டு 2 கோட்டு பட்டி, அதுக்கப்புறம் ஒரு கோட்டு ப்ரைமர் அடித்து கொடுத்துருவோம். ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி ஒவ்வொரு வாலுக்கு வேணால் கலர் அடித்து கொடுத்துடலாங்க. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா 2 கோட்டு ஒயிட் வாஷும் ஒரு கோட்டு ப்ரைமர் கொடுத்துருவோம். ஸோ இப்போ என்ன பண்ணிடுறோம்னா ஒரு கோட்டு ஒயிட்டு, அதாவது தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கோட்டு ஒயிட்டு, ஒரு கோட்டு ப்ரைமர், அதுக்கப்புறம் ஒரு கோட்டு எமல்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எலிவேஷன் ஏதாவது கலர் வர மாதிரி இருந்தால் அந்த கலருக்கும் 2 கோட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாம் என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது. அதுக்கப்புறம் கிளைண்ட் சைடில் சில இது என்னென்னா சிமெண்ட்டு, லேபர் ஷெட் இதெல்லாமே அவங்களுடைய ஸ்கோப்பில் வந்துருங்க. அதுக்கப்புறம் கட்டடத்தை விட்டு வெளியே செய்கிற வேலை அதெல்லாமே அவங்களோடது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இன்கேஸ் பிரேக்கர் தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிடுவோம். அதிக நேரம் தேவைப்படுற மாதிரி இருந்தால் அது கிளைண்ட் சைடு தான் நம்ம சொல்கிற மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா சிப்ஸை வச்சு தான் நம்ம ஃப்ளோரிங் போட்டு கொடுப்போம். டேம் ப்ரூஃப் கோர்ஸுங்க, வெதரிங் கோர்ஸ் மேலே போடுறது. ஸோ அது இன்கேஸ் சுருக்கி வச்சு போடோம்னா அது எக்ஸ்ட்ரா வரும். அது போக அது மேலே கூலிங் டைல் பண்ணுற மாதிரி இருந்தால் அது எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் இதெல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க.
கட்டடத்திற்கு வந்து தேவைப்படும் தண்ணீர் வந்து வீட்டுக்காரரோட பொறுப்புங்க. அதுக்கப்புறம் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்கில் இருக்கிற அந்த போர் ஃபிட்டிங்ஸு, மோட்டர் ஃபிட்டிங்ஸு இது எல்லாமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்ங்க. ஸோ இன்கேஸ் இது போக எலிவேஷனில் ஏதாவது கிரில் ஒர்க் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒர்க் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் client scope. So light, tube light, chimney, exhaust fan இந்த மாதிரி ஐட்டத்துக்குள்ள நம்ம போய்க்க மாட்டோம். ஏன்னா அது கிளைண்ட் சைடு வந்து லக்ஸுரியாகவும் பார்ப்பாங்க. ஸோ அதனால அதை மட்டும் இதில் இன்க்ளூட் பண்ண மாட்டோம். மற்றது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1433 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து 1950ங்க. ஸோ அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 27,94,350 ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் டேங்க் வந்து 8000 லிட்டர் கெப்பாசிட்டி பிரிக் மேசன்ரியில் பண்ணி கொடுக்குறது 1,04,000. ஸோ செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா 7000 லிட்டர் கெப்பாசிட்டி 6 இன்ச்சு சாலிட் பிளாக்ல பண்ணுறது லிட்டருக்கு 8 ரூபாய்ன்னு போட்டு 56,000 ரூபாய்ங்க. எலிவேஷன் ஒர்க் எல்லாமே நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும்போது வந்து எப்படி டிசைன் சூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அதுக்கப்புறம் இது காம்ப்ளிமெண்ட்ரியாகவே பண்ணி கொடுத்தாச்சு. கம்ப்ளீட்டாக வீடை முடிச்சுட்டு கிளைண்ட்டோடைய ஃபீட்பேக்கு வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேங்க, அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து நம்ம பிளானுக்கு போயிடலாங்க. ஸோ டோட்டலாக இந்த நான் கொடுத்த கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா 29,54,350 ரூபாய்ங்க. ஸோ அடுத்து அதுக்கான பிளானுக்கு போயிடலாம். ஸோ இது அதுக்கான பிளானுங்க. ஸோ போர்ட்டிகோ 10க்கு 17ங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டுங்க. ஸோ பார்த்தோம்னா ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 15.5க்கு 17 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். So kitchen and dining open கான்செப்டில் கொடுத்துருக்குதுங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கீழே 9.5க்கு 11 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அதுக்கான அட்டாச் பாத்ரூம் 6க்கு 5.5. ஸோ இங்கே ஒரு சின்ன ஒரு ஏரியா கிடைக்குதுங்க. அவங்க வந்து கம்ப்யூட்டர் ரூமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுங்க. ஸோ நமக்கு அப்ஸ்டர்ஸ் இப்படி போகிறதுங்க. மேலே வந்தோம்னா ஒரு 10க்கு 16ங்கிற மாதிரி ஒரு ஹால் கிடைக்கிறது. ஸோ அதேவே கொஞ்சம் நம்ம பெட்ரூமே எக்ஸ்டெண்ட் பண்ணி 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி பெட்ரூமே கொடுத்துருக்கு. கீழே எங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோமோ அதே இடத்துல மேலே வந்து பாத்ரூம்க்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே சங்கன் ஸ்லாப் போட்டுட்டேங்க. ஸோ அவுட்டர் பாத்ரூம் வெளியே ஒரு இதில் வந்து 4.5க்கு 4.5ன்னு கொடுத்துருந்து, பட் ஃபீல்டில் வந்து 6க்கு 5 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் பிளானுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பட்ஜெட்டில் வீடு கட்டணும் அப்படின்னோம்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சைட்டை பார்ப்போம், அதுக்கப்புறம் உங்கள் ரெக்யர்மெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ கொட்டேஷன் பிளானும் போட்டு தரேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னோம்னா நம்ம கண்டிப்பாக ப்ரொசீட் பண்ணுவோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.